எவ்வளோ நேரம் படிப்பீங்க? எத்தனை மணிக்கு எழுந்து படிப்பீங்க? நிஜமாக நாலு மணிக்கு எழு எழுந்து படிப்பீங்களா? அஞ்சு மணிக்கு எழுந்து படிப்பீங்களா?
நான் ஏழு மணிக்கு எழுந்துப்பேன்.
நானும் ஏழு மணிக்கு எழுந்து படிப்பேன். ஏ ஆறு மணி இல்லைன்னா ஏழு மணிக்கு தான் எழுவேன். எழும்போது வந்து நாலு மணிக்கு எழுந்து அலாரம் வச்சு படிக்கலான்னு படிப்பேன். கரெக்டாக நம்ம எக்ஸாம் டைம் அந்த வந்து மார்கழி மாதம் அந்த ஜனவரி மாதத்தில் தான் வந்துடும், குளிர் காலத்தில் தான் வந்துடும். ஸோ படிப்பேன். நாலு அஞ்சு மணிக்கு எழுவேன், ஆறு மணி வரையும் படிப்பேன். ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்கு படுத்து தூங்கிடுவேன். ஸோ அந்த மாதிரி தான். அதுக்கு எதுக்கு ஏழு மணிக்கு எழுந்து படிச்சுக்கலாமேன்ட்டு ஆறுலேருந்து ஏழு மணிக்கு எழுந்து படித்து மொட்டை மாடியில் போய் உட்காந்து கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் படிப்போம். அதுக்கப்புறம் வந்துட்டு காலை வேலைகள்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக ஒம்பது மணிக்கு லைப்ரரி போவேன். லைப்ரரியோ இல்லைனா ரயில்வே ஸ்டேஷனோ ஒம்பது மணிக்கு கிளம்பணுன்னா சாயந்தரம் அஞ்சு மணி வரையும் அங்கேயே ரயில்வே லைப்ரரியிலே படிப்போம். சா ஈவினிங் ஐ ஐந்து மணிக்கு மேலே வந்துட்டு ரயில்வே ஸ்டேஷன், தருமபுரியில் ரயில்வே ஸ்டேஷனில் தான் படித்தோம். கொசுக்கடி எல்லாமே இருந்தது தான். ஸோ அந்த மாதிரி ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் ஒம்பது மணி வரையும் தான் நான் படிப்பேன். ஸோ ஏன் அந்த ஏன் நைட்டு பத்து மணி வரையும் படிக்கலன்னு கேட்டால் கரெக்டாக ஒம்பது ஒம்பதரைக்கு சீரியல் போட்டுருவாங்க. அதனால் ஒம்பது மணிக்கு வீட்டுக்கு கிளம்பிடுவேன். ஸோ இந்த மாதிரி ஸோ அந்த மாதிரி வீட்டிலலாம் லாக்டவுன் இருக்கும்போது வீட்டிலலாம் படிக்கவே முடியாது. ஏன்னா வாழ்க்கையில் அந்த மாதிரி பாஸ் பண்ணது, நல்ல ரேங்க்கில் பாஸ் பண்ணது காரணம் என்னென்னா லைப்ரரி தான் சொல்லுவேன். லைப்ரரி சொல்லலாம், இல்லை ரயில்வே ஸ்டேஷனை சொல்லுவேன், மறக்கவே முடியாத இடம்னு சொல்லுவேன். கரோனா டைமில் எங்கேயுமே வெளியே விடலையா, வீட்டில் இருந்தோமா, வீட்டிலேருந்து படிக்கலான்னா ஒரு நாளைக்கு ஒரே ஒரு லெசன் தான் படிப்பேன், அதே போதும். ஏன்னா எக்ஸாம் இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு லெசன் தெளிவாக படிச்சுட்டு தூங்கிடுவேன். வீட்டிலலாம் டிவி ஓடும், கரெக்டாக அந்த டைமில் நிறைய சீரியல்லாம் ஓடும், நிறைய படம்லாம் ஓடும். நம்ம அந்த டைமில் தான் வந்துட்டு எல்லா சேனல்லையும் வந்துட்டு புது புது படங்களாக போட்டிருப்பான். நம்ம மொட்டை மாடியில் உட்காந்து படிப்போம், பக்கத்து வீட்டுக்கார சவுண்ட் அதிகமாக வச்சுருவான். ஸோ அதே போல் எங்கள் வீட்லேயும் சவுண்ட் அதிகமாக வச்சுருவாங்க. அப்படியே ஒரு அந்த மெட்டி ஒலின்ற சீரியல்லாம் ஓடும். எங்கள் அம்மா அப்படியே எங்கள் வர போட்டாங்க வந்து டிவி போடுறான்னுவாங்க. அந்த மாதிரிலாம் ஓடி வந்து பார்த்ததெல்லாம் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி அந்த வீட்டில் இருந்தோன்னா நம்மளோட படிக்கிற மைண்ட் செட்டே வராது. அதனால் ஒரு லைப்ரரிக்கோ ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கோ காமனாக ஒரு பிளேஸுக்கு போயிருங்க. அங்கே போயிட்டு டிஸ்கஸ் பண்ணி படிங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுதா அது இன்னொருத்தருக்கு சொல்லிக் கொடுங்க. அப்போ காலையில் ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் ஒரு அஞ்சு மணி நேரம் அஞ்சு மணி வரையும் அதில் எவ்வளோ நேரம் நம்மளுக்கு டைம் கிடைக்குது? பத்து, பதினொன்று, பன்னெண்டு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஸோ எட்டு மணி நேரம். அதில் ஒரு மணி நேரம் நம்ம வேஸ்ட்டாக போயிடும். சாப் சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரமோ இன்டர்வல் அந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் போட்டோம். மீதி இருக்கிற நேரத்தை நம்ம தெளிவாக பயன்படுத்தலாமா? ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் நீங்கள் தெளிவாக படிச்சிங்கனாவே போதும். ஸோ காலையிலேருந்து மதியம் வரையும் ஒரு அஞ்சு மணி நேரம் தெளிவாக படிச்சிருங்க. தமிழுக்கு எவ்வளோ நேரம் ஒதுக்கலாம்? நீங்கள் தான் டைம் ஃபிக்ஸ் பண்ணணும். தமிழுக்கு எவ்வளோ நேரம் படிக்கலாம்? அஞ்சு மணி நேரமா? அஞ்சு மணி நேரம் தமிழே படிப்பீங்களா? படிக்க முடியுமா? வாய்ப்பே இல்லை. இன்னும் எத்தனை தொண்ணூறு நாள் இருக்கா? ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மணி நேரமா மூணு மணி நேரமா? தமிழ் ஆல்ரெடி படித்தது தானே, எதுக்கு அஞ்சு மணி நேரம்? அதுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் தமிழ், இல்லை மூணு மணி நேரம். உங்களுடைய மைண்ட் செட்டு தான், உங்களால் படிக்க முடியுமா முடியாதுன்றது. ஒரு நாளைக்கு தமிழ் ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லைன்னா மூணு மணி நேரம் ஒதுக்கிக்கோங்க. ஓகேவா? மேக்ஸ் எவ்வளோ நேரம் படிக்கலாம்?
ஒன் ஹவர் போதும் மேக்ஸுக்கு. அரை மணி நேரம் என்ன பண்ணலான்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் மேக்ஸ் பாருங்கள். அரை மணி நேரம் யூடியூப்லேயோ இல்லை டெலகிராம்லேயோ அதுக்கு நிறைய சோர்ஸ் இருக்குது. ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் நீங்கள் எங்கே பார்த்தாலும் கிடைக்குது. அரை மணி நேரம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் படிங்க. மீதி அரை மணி நேரம் என்ன பண்ணலாம், நீங்கள் ஓனாக நோட்ஸ் எடுத்து வச்சுருப்பீங்க, இல்லைன்னா எங்கன்னா இன்ஸ்டியூட் போய் படிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற நோட்ஸ்லாம் ஒரு அரை மணி நேரம் படிங்க. மேக்ஸுக்கு ஒரு மணி நேரம் ஏன் இப்போ சொல்கிறேன்னா இன்னும் தொண்ணூறு நாள் இருக்குது. தொண்ணூறு நாளைக்கு தொண்ணூறு மணி நேரம் மேக்ஸ் போதாதா? நாங்கள் லாஸ்ட் டைமில் மேக்ஸ் பார்த்துக்கலாம். அப்போ குரூப் டூ இருந்துச்சு, குரூப் ஃபோர் இருந்துச்சு. ஜிஎஸ்சில் சயின்ஸ்லாம் ரொம்ப முக்கியமானது படிக்கணுன்ட்டு நான் மேக்ஸ் லாஸ்ட்டு ஒரு ரெண்டே வாரம் தான் படித்தேன். ரெண்டே வாரம் தான் மேக்ஸ் பார்த்தேன். ஈவினிங் டைமில் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம். அதனால தான் அது மேக்ஸில் எனக்கு கைவிட்டுருச்சு. ஆனால் மேக்ஸ் வந்துட்டு நம்ம அந்த மாதிரி இப்போ இருந்து ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் பார்த்தீங்கன்னாவே போதும் இல்லை. நீங்கள் இப்போ விட்டுட்டு லாஸ்ட் ஒரு மாதத்தில் மேக்ஸ் பார்த்தீங்கன்னா கஷ்டமாயிடும். இப்போயே டெய்லி ஒரு மணி நேரம் பாருங்கள். ஸோ மேக்ஸ் ஒரு மணி நேரம், அதிலே ப்ரீவியஸ் இயர் கொஷினும் அடங்கிடும். அடுத்து கரண்ட் ஈவெண்ட்ஸு, நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்களா? யாரும் படிக்க மாட்டீங்கன்னு தெரியும். நிறைய நியூஸ்லாம் ப நியூஸ் சேனல்லாம் இருக்குது, பொதிகை இருக்குது, அதெல்லாம் பாருங்கள். அதுலேருந்து கொஷின்ஸ்லாம் வரும். அடுத்து வந்து யூடியூப்பில் நிறைய கரண்ட் ஈவெண்ட்ஸ்லாம் நிறைய சேனல்ஸ்லாம் இருக்குது, அதை பாருங்கள். தினமணி பேப்பர் இருக்கும், அதையும் பாருங்கள். ஸோ கரண்ட் ஈவெண்ட்டுக்கு ஒரு மணி நேரம் ஒதுக்கோங்க. ஸோ ஜி இதுக்கு பழைய கொஷின் பேப்பரும் கரண்ட் ஈவெண்ட்ஸும் சேர்த்து ஒரு மணி நேரம் ஒதுக்கோங்க. பழைய கொஷின் பேப்பர்லாம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் ஃபோன் எல்லார் கையிலேயும் ஃபோன் இருக்குது. அதுக்கு வந்துட்டு ஒரு கொஷின் பேப்பர் ஒரு நாளைக்கு டவுன்லோட் பண்ணிக்கிட்டு நடந்து போகும்போதோ இல்லைன்னா வந்து பஸ்ஸில் போகும்போதோ அந்த கொஷின் பேப்பர் ஒரு மணி நேரம் பாருங்கள். ஏன்னா பழைய கொஷின் பேப்பர்லேருந்து தான் கொஷின் வந்து எந்த மாதிரி கேட்குறது நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா பழைய கொஷின் பேப்பர் பார்க்குறதே கிடையாது. ஸோ அதே கொஷின் தான், வங்கிகள் தேசியமயமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதா, அதே அடுத்த வருஷம் என்ன கேட்பானா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் எத்தனை வங்கிகள் தேசியமான தேசியமயமானதுன்னு கேட்பாங்க. அது வந்து பதினாலு வங்கிகள். யார் தேசியமயமாக்குனதுன்னு கேட்பாங்க, இந்திரா காந்தி அம்மையார். ஒரே கொஷினை வந்து இப்படி மாற்றி மாற்றி கூட கேட்பாங்க. அதனால் பழைய கொஷின் பேப்பர் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ தமிழுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் இப்போ சொல்கிறேன், தமிழுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம், மேக்ஸுக்கு வந்து ஒரு மணி நேரம். ஏன்னா நம்ம வந்து நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுற இடம் எதுனா மேக்ஸு. அதனால் வந்து மேக்ஸுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஒதுக்கிக்கோங்க. அடுத்து வந்துட்டு கரண்ட் ஈவெண்ட்டு, கரண்ட் ஈவெண்ட்டுக்கு ஒரு அரை மணி நேரம் கூட ஒதுக்கிக்கோங்க. ஒரு நியூஸ் சேனலோ எதனா ஒன்று பார்க்குற டெய்லியும் பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் பண்ணுறது என்னென்னா ஒரு இன்ஸ்டியூட் ஒரு மெட்டீரியல் கொடுக்குது, இல்லைன்னா வந்துட்டு நீங்கள் எதனா ஒரு தாளை வந்துட்டு டவுன்லோட் பண்ணி பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் ஒரு மாதம், இந்த ஜனவரி ஆரம்பிக்குதுன்னா ஜனவரி முப்பதில் வந்து வாங்கி படிப்பீங்க. அப்போ லாஸ்ட் அவசரத்தில் என்ன பண்ணுவீங்க, ஆறு முக்கியமான பாயிண்ட் விட்டுட்டே போயிடுவீங்க, அரைக்குறையும் விட்டு போயிடுவீங்க. ஆனால் டெய்லியும் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், அந்த கொஷின் நம்மளுக்கு டெய்லியும் படிக்க படிக்க நம்மளுக்கு வந்து மைண்டில் ஸ்டோர் ஆயிரும். அதுக்குன்னு அந்த லாஸ்ட்டாக சுமையை சேர்த்திக்கிற மாதிரி இருக்காதுல்ல. அதனால் வந்து கரண்ட் ஈவெண்ட்டுக்கு அது மாதிரி டெய்லி ஒரு அரை மணி நேரம் படிச்சிங்கன்னா கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து வேறு என்ன, ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் ஒதுக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்துட்டு ஒரு ஃபோனில் பார்க்குறீங்க, பஸ்ஸில் போகிறது அதான் சொல்கிறேன், ஒரு அரை மணி நேரம் அதை வந்து ஒதுக்கோங்க. நிறைய பேர் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருப்பீங்க. ஸோ அதனால் அதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கோங்க. ஸோ அடுத்து வேறு என்னென்னா, மீதி இருக்கிற டைமெல்லாம் வந்து நீங்கள் எதனா இன்ஸ்டியூட்டுக்கு போவீங்க, இல்லை வந்து டெஸ்ட் பேட்சில் வந்து டெஸ்ட் எழுதுவீங்க, சார் வைக்கிறாரு அதெல்லாம் டெஸ்ட் எழுதுவீங்கன்னா அதை வந்துட்டு மீதி இருக்கிற டைம் வந்து டைம் ஒதுக்கி படிங்க. ஸோ இந்த வாரம் ஃபுல்லாக வந்துட்டு இப்போது ஒரு இன்ஸ்டியூட்டில் படிக்கிறீங்க, இல்லை இவரே டெஸ்ட் வைக்கிறாருன்னா இந்த வாரம் ஃபுல்லாக வந்துட்டு பாலிட்டி ஃபுல் டெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த வாரம் ஃபுல்லாக பாலிட்டி தான் படிப்பீங்க, வேறு எந்த சப்ஜெக்ட்டுமே படிக்க மாட்டீங்க. அப்போ என்ன ஆகும், நம்மளுக்கு படித்த திருப்தியே இருக்காது. இன்னைக்கு காலையில் நான் வந்து மத்திய அரசு எடுத்து வைக்கிறேன், அது வந்து ஒரு புக்கில் வந்து நாலஞ்சு புக்கு இருக்குது, அது ஒரு நூறு பக்கம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நூறு பக்கமாக அன்றைக்கி ஒரு நாளில் படிச்சிருவீங்களா? ஒரு வாரத்தில் டெஸ்ட்டு நூறு பக்கமும் படிச்சிட முடியுமா ஒரே நாளில்? அதுதான் நம்ம பண்ணுற தப்பு. ஸோ பாலிட்டிக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் இன்னும் அந்த சிலபஸ் வச்சு சொல்கிறேன். இப்போ வந்துட்டு ஒரு மூணு சப்ஜெக்ட் உங்களுக்கு சிலபஸ், ஒரு மெட்டு இன்ஸ்டியூட் போகிறீங்கன்னா மூணு சப்ஜெக்ட் தராங்கன்னா பாலிட்டி, எக்கனாமிக்ஸு, மாடர்ன் ஹிஸ்ட்ரி, இது மூணுத்துக்குமே ஒரு வாரம் டைம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போது டெய்லி நம்ம அந்த சொன்ன த டைம் போக மீதி இருக்கிற டைமில் பாலிட்டிக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம், சயின்ஸு அந்த மாடர்ன் ஹிஸ்ட்ரிக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம், எக்கனாமிக்ஸ் நம்ம ஆல்ரெடி நல்லா படிச்சிருப்போம், அதில் ஒரு ஒரு மணி நேரமோ இல்லை ஒரு அரை மணி நேரமோ சுருக்கி ஒரு மணி நேரம் அப்படின்னு பண்ணிக்கிட்டோம்னா டைம் வச்சு படிங்க. அப்போ சப்ஜெக்ட் மாற மாற உங்களுக்கு என்ன ஆகுனா அந்த ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். காலையிலேருந்து நீங்கள் பாலிட்டியே வச்சு படிச்சிருந்தீங்கன்னா ஒரு ரெண்டே மணி நேரத்தில் என்ன ஆகும், அட என்னடா இது ஒரு மாதிரியாக இருக்குது, நம்மளுக்கு படிக்கணும்னு ஐடியாவே இல்லை, எடுத்து வச்சுட்டு நம்ம வெளியே எங்கன்னா போகலாம், இல்லை யாராவது பசங்க வந்து டீ குடிக்க போகலாம் வா அப்படின்னு கூப்பிடுவாங்க, லைப்ரரியில் படிக்கும்போது அங்கே வா அங்கே வான்னு கூப்பிடுவாங்க. ஆனால் நீங்கள் டைம் வச்சு படிச்சிங்கன்னா நான் அந்த ரெண்டு மணி நேரத்தில் நான் பாலிட்டி முடிச்சுட்டு இந்த டாபிக் நான் முடிச்சுட்டு தான் எழுவேன் அப்படின்னு டைம் வச்சு படிச்சிங்கன்னா நீங்கள் வேறு எந்த டிஸ்ட்ராக்ஷனும் வராது. எங்கே போனாலும் பசங்க கூப்பிட்டாலும் இல்லைடா இந்த ஒரு பக்கம் தான் இருக்குது நான் அதை படிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இதே ஃபுல் டே அந்த ஒரு மெட்டீரியலே வச்சுருந்தா இது எப்போ நம்ம படித்து முடிக்கிறதுன்னு டைம் இருக்குது, சாயந்தரம் டைம் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் அதை படிக்கவே மாட்டீங்க. அதனால் இதுக்கு ரெண்டு மணி நேரம், பாலிட்டிக்கு ரெண்டு மணி நேரம், மாடர்ன் ஹிஸ்ட்ரிக்கு ரெண்டு மணி நேரம், எக்கனாமிக்ஸ் ரெண்டு மணி நேரம் அப்படின்னு ஒதுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டைம் வந்து நல்லாவே கிடைக்கும். அதனால் இந்த தப்பு வந்து பண்ணாதீங்க. நான் சொல்கிற மாதிரி இதை படிச்சுக்கோங்க, இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ லாஸ்ட் டைமில் வந்துட்டு மூவிக்கு படத்துக்கு போகலான்னு கூப்பிடுவாங்க, வீட்டில் கூப்பிடுவாங்க, ஃப்ரெண்ட்ஸு கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு தப்புமே பண்ணிடாதீங்க, போயிடாதீங்க. படத்துக்கு போனீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அதே மைண்ட் செட்டு தான் உங்களுக்கு ஓடிட்டுருக்கும். என்னடா இவர் இப்போ டிவிலாம் பார்க்கலாம், இப்போ படத்துக்கு போகாதீங்கன்னு சொல்கிறாருன்னு சொல்லாது நினைக்க வேணாம். எப்போ வேணாலும் படத்துக்கு போகலாம். இப்போ நம்ம எதுனா ஒரு படம் வருதுன்னா அந்த படத்தை போஸ்டர்லாம் பார்ப்போம்ல, அந்த படத்தோட பேர் எங்கன்னா லிங்க் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதே அஜித் இது வந்துட்டு வலிமைன்னு ஒரு படம் வந்துச்சா, தமிழில் வலிமையோடைய சொற்பொருள் எங்கே பார்த்துருப்போம்? எது? வன்மை, வலிமை. அடுத்து நோன்மை. நோன்மை புதுசாக இருக்கும். நோன்மை, வலிமை, கடுந்துப்பு, மிகு வலிமை அப்படின்னு நம்ம சொல்லலாமா? இதே விடாமுயற்சி, நோன் தாள், நோன் தாள் அப்படின்ட்டு ஒரு தமிழ் வார்த்தை இருக்குது. அது என்ன நோன் தாள் எங்கே வரும்னா ப பதிற்று பத்தில் வரும்னு நினைக்கிறேன். செராடு தோல் நோன்தாள்ன்ற மாதிரி வரும். ஸோ தாள்னா முயற்சி, நோன் தாள்னா விடாமுயற்சி. ஸோ அப்போது இது மாதிரி நம்ம ஒரு படம் வருதா அதை வச்சு நம்ம இது பண்ணலாம். இப்போ இதே ஒரு ரீசெண்டாக ஒரு படம் வந்துச்சு, மத்தகம்னு ஒரு படம் வந்துச்சு. அது அது மத்தகம்னு ஒருத்தர் நூல் எழுதியிருப்பார். யாருடைய நூல்? கொற்றவை விஷ்ணுபுரம் ஊமை சென்னாய் மத்தகம், ஊமை சென் ஊமை சென்னாய் மத்தகம், யானையை கதாபாத்திரமாக கொண்டு ஜெயமோகன். ஸோ ஜெயமோகன் வந்து மத்தகம். அப்போது ஒரு படம் வந்துச்சுன்னா இந்த மத்தகம்னு எங்கே ஒரு புக்கு படித்தோமே, அப்போ அங்கே வருது அது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ ரீசெண்டாக எதனா ஒரு படம் வருதா அந்த படத்தோடைய பேர்லாம் புக்கு நாவல்ஸோடைய பேர் தான் எடுத்து கொடுக்குறாங்க. அசுரன்லாம் அந்த இவருடைய தான் எடுத்து கொடுத்தாங்க. யாருது? பூமணி. இது அசுரன் வந்து வெக்கை என்ற புதினத்தை வைத்து அந்த படம் எடுத்திருப்பாங்க. ஸோ அது மாதிரி படத்தோடைய பேர்லாம் வருதா அதை வச்சு எப்படி லிங்க் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுதான், யார் எங்கே படத்தை கூப்பிட்டாலும் எங்கே வெளியே ஊருக்கு போனாலும் சரி எங்கேயுமே போகாதீங்க. இந்த தொண்ணூறு நாள் நாம் படிக்கணும் அப்படின்னு தெளிவாக உட்காந்து படிங்க. நான் என்ன எந்த ஒரு படத்துக்குமே நான் போகலை, படிக்கிற வரையும் எந்த ஒரு படத்துக்கும் எந்த எதுக்குமே ரொம்ப பெரிய பெரிய படம்லாம் வந்துச்சு, நல்லா ஃபேமஸான படம்லாம் வந்துச்சு, ஆனால் நான் போகலை. எக்ஸாம் முடிச்சிட்டேன், நூற்றி எண்பத்தி ரெண்டு வரும் நான் வந்து அனலைஸ் பண்ணி நூற்றி எண்பத்தி ரெண்டு வரும்ன்ட்டு நான் அனலைஸ் பண்ணேன். தெரிஞ்சு அடுத்து ஒன்று ஒரு நாளைக்கு ரெண்டு படம் மூணு படம்லாம் போனேங்க. ஆறு மணிக்கு ஷோ போனோமா, அடுத்து நைட்டு ஒம்பது மணிக்கு ஷோ ரிப்பீட்டட், அடுத்து one to one back to பேக்லாம் படத்துக்கு ஷோக்கு போனோம். காலையில் போனோம், மதியம் போனோம், சாயந்தரம் போனோம், எப்படி வேணாலும் படத்துக்கு போகலாம். நம்ம பாஸ் பண்ணிட்ட அப்புறம் படத்துக்கு போகலாம். அதுக்கு முன்னாடியே போனோன்னா ஒரு ஒரு டைம் படத்துக்கு போனாலும் வீட்டில் என்ன ஆகும் சொல்லி காட்டுவாங்க, எக்ஸாம் வருது நீ படத்துக்கு போயிட்டு ஊர் சுற்றிட்டு இருக்கிற, நீ எக்ஸாமில் எங்கே படிக்க போகிற, பாஸ் ஆகாமல் ஃபெயில் ஆகிட்டோன்னு என்ன ஆகும், நான் அப்போவே சொன்னேன் நீ படத்துக்குலாம் போனேன்னா அது ஒரு குறையாக சொல்லுவாங்க. அதனால் வந்துட்டு இந்த படத்துக்கு போகிறது, இந்த ஊருக்கு போகிறது, ட்ரிப்புக்கு போகிறது அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணாதீங்க. இருக்கிற டைம் படிச்சுக்கோங்க. லைப்ரரிக்கு வந்து படிங்க, இந்த மாதிரி இடத்துக்கு வந்து படிங்க, ஒரு காமனான ஒரு பிளேஸில் வந்து படிங்க. ரெண்டு பேர் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுங்கள். இப்போ எனக்கு ஒன்று தெரியலையா, பக்கத்தில் ஒரு ஃப்ரெண்டு நல்லா படிக்கிற ஃப்ரெண்டு இருப்பாங்க, அவங்க கூட சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம இதை படித்தோம் அப்படின்ட்டு ஈவினிங் ஒரு மணி நேரம் டிஸ்கஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு பேர் சேர்ந்துக்கோங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் ரெண்டு பேரும் சப்ஜெக்ட் படிங்க. அதே மாடர்ன் ஹிஸ்ட்ரியா இல்லை எக்கனாமிக்ஸோ படிங்க. ஈவினிங் மேலே ஒரு மணி நேரம் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு, இல்லை ஃபோன் இருக்குது, ஃப்ரீ கால் தான் எல்லாருக்குமே, அன்லிமிட்டெட் கால் தான், ஃபோன் பண்ணிக்கோங்களா. பக்கத்தில் இருந்துக்கின்னு மாற்றி மாற்றி கொஷின் கேளுங்க. நான் இன்றைக்கி இந்த டா டாபிக் படிச்சேன்ல, இதுலேருந்து உனக்கு கொஷின் கேட்குறேன். அதே கொஷின் அரை மணி நேரம் கேளுங்க ஒருத்தர், மீதி அரை மணி நேரம் இன்னொருத்தர் கேளுங்க. அப்போது கொஷின் கேட்கும்போது நம்மளுக்கு வந்து அதே கொஷின் எக்ஸாமில் வரும், டெஸ்ட்டில் இன்ஸ்டியூட்டில் நடக்கிற டெஸ்ட்லேயும் கேட்பாங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு கொஷின் வந்து எக்ஸ்ட்ரா எழுதுற மாதிரி இருக்குமா? ஸோ அதனால் வந்து அதையும் பாருங்கள். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன் சார், என்னால் படிக்க முடியல, எப்படி சார் படிக்கிறது அப்படின்னா, இது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸு வந்து அந்த ஈவினிங் டைமில் வந்து நீங்கள் குக் பண்ணுற டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா கான்ஃபரன்ஸ் ஃபோன் பண்ணிக்கோங்க. இயர்ஃபோன் இருக்கும், இயர்ஃபோன் மாட்டிக்கிட்டே வந்துட்டு ஒர்க் பண்ணுங்கள். அப்போ கொஷின் மாற்றி மாற்றி கொஷின் கேளுங்க. பார்க்குறவங்க வந்து இயர்ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது வீட்டில் மாமியாரோ இல்லை ஹஸ்பண்டோ பார்த்து எதனா சொல்லுவாங்க, அதெல்லாம் கா காதில் போட்டுக்காதீங்க. நீங்கள் பாட்டு படிங்க, கொஷின் மாற்றி மாற்றி கேட்டுக்கோங்க. இல்லைன்னா வந்துட்டு எதனா வீடியோஸ் வந்து அவரே கிளாஸ் எடுக்கிறாரு, லைவ் கிளாஸ் போடுறாரு யூடியூப்பில். அப்போ அந்த இது வந்துட்டு எப்போ வேணாலும் யூடியூப் சோர்ஸ் நல்ல அது ரொம்ப பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். எனி டைம் நம்ம எங்கே இருந்தாலும் கூட யூடியூப்பில் வந்துட்டு நம்ம அது படிக்கிற மாதிரி தான் இருக்கும். இன்ஸ்டியூட் போனோன்னா அது ஒரு டைம் சொல்லுவாங்க, இன்னொரு டைம் எப்போ நடத்துவாங்கன்னு தெரியாது. ஆனால் யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டோன்னா நாலு நாள் கழித்து பார்க்கலாம், ஒரு வருஷம் கழித்து பார்க்கலாம், எத்தனை வருஷம் வேணாலும் கழித்து பார்க்கலாம். அப்போது வீட்டில் வந்துட்டு குக் பண்ணும்போது ஒரு செல்ஃப்லேயோ எதனா ஒரு இடத்துல வந்துட்டு அந்த வீடியோ போட்டு விட்ருங்க. ஒர்க் பண்ணும்போது அது காதில் கேட்டிங்கன்னா கூட ஒரு கொஷின் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. ஸோ இந்த மாதிரி கூட பண்ணுங்கள். படிக்க முடியலன்றவங்க இந்த மாதிரி பண்ணுங்கள்.